நீஸ்வராயனமக குல தெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குல தெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் ஐஸ்வர்யம் ஆஸ்ட்ரோ உங்களுடைய அஸ்ட்ரோ சப்னா பேசுகிறேன் இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்த மூன்று வருடங்கள் நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுக்க விவரமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் ப்ரோ கன்சல்டேஷன் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் மிக துல்லியமாகவும் அதற்கான வழிபாடு முறைகளும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும் வாழ்க்கைக்கு தேவையான கைடன்ஸ் அந்த கைடன்ஸை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் காத்திருக்கிறோம் நெக்ஸ்ட்டு த்ரீ இயர் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் முதல்ல உங்கள் கோச்சார பலன்கள் கோச்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் உங்களுடைய பார்வை பலத்தினால உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் சனி பார்வை பலத்தினால என்ன கிடைக்கும் குரு பார்வை பலத்தினால என்ன கிடைக்கும் உடைய பயிற்சினால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க விவரமாக சொல்லியிருக்கேன் பொறுமையாக உங்களுடைய மொத்த வீடியோஸை நீங்கள் பார்க்கும்போது ஒரு நல்ல புரிதலோட இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமல்ல அப்படின்னு சொல்லலாம் அதன் பிறகு திசா புத்தி வாரியாக உங்களுக்கு திசா புத்தி வாரியாக இந்த கோச்சார பலன்களோட இணைத்து எப்படி உங்களுக்கு பலன்கள் வரும் அப்படிங்கிறதையும் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு இப்போது அடிப்படையாக என்ன விஷயம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன நட்சத்திரம் எந்த திசை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து இப்போ தசா புத்தி என்ன போயிட்டுருக்கு தசா புத்தி எனக்கு தெரில அப்படின்னா இப்போ நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது அந்த சாஃப்ட்வேர்ஸில் போட்டு உங்களுடைய தசா புத்தி என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கோங்க இல்லை எனக்கு அப்பையும் தெரியலைங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட தசா புத்தி கேட்டிங்கன்னா அந்த புத்தி உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பார்த்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தசா புத்தி உங்களுக்கு சொல்லி சொல்லப்படும் அதை பொறுத்து அதுக்கப்புறம் ஜோதிட ஆலோசனைக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாப்போ உங்களுடைய கோ கோச்சார பலன்கள் என்ன அப்படின்னா சனி பன்னெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு வரதும் ராகு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு வரதும் ராகு ப விரயத்துலேருந்து லாபத்துக்கு வர்றதும் கேது ஆறாம் இடத்துக்கு ரோக கேதுவாக இருந்த கேதுவானவர் ஐந்தாம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு ஸ்தானத்துக்கு வர்றதும் குரு ரெண்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது விசேஷ அமைப்பா அப்படின்னு சொல்லும் போது டோட்டலாக சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளார இந்த சனி ரெ பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது விரயத்தை கொடுப்பார் எவ்வளோ சுப விரயங்களாக இருக்கிறதோ இப்போ அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே வீடு மனை அப்படிங்கிறதுலாம் வாங்கலாம் வண்டி வாகனம் வாங்கலாமான்னா கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம் ஆனால் வண்டி வாகனத்துல தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்பீடை குறைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது மேஷராசிக்காரங்கள் சனி வர்றது அப்படிங்கிறது ஒரு விசேஷ அமைப்பு கிடையாது விரையத்துக்கு அப்படிங்கும் போது இந்த ஹாஸ்பிட்டல் செலவு போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வீடோ வாசலோ கட்டுறது வீடு கட்டுறதோ இல்லை மனை வாங்கி போடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம் அதோடு இன்னும் பார்வை பலம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த பார்வை பலத்துலுக்கு தான் அதிகமான பலம் அப்படிங்கும்போது மூணு ஏழு பத்து அப்படிங்கிற பார் ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது அப்படின்னா நீங்க எந்தெந்த விஷயத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழும் சனிங்கிறது விரைய சனியில தான் இருப்பார் அந்த ரெண்டரை வருஷங்கள் அப்படிங்கும்போது இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு வந்துடுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் நிறையத்தில் தான் இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிறையத்தில் தான் இருக்கார் அப்போ இப்போ எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத செலவில் கவனமாக இருக்கணும் அது மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்தை ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு அப்படிங்கும் போது உங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களில் அடிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஏற்கனவே சேவிங்ஸ் பண்ணியிருந்தால் அதை டெபாசிட் மாதிரி பண்ணி வைங்க உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கோல்டாக மாற்றி வைங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள் அசர்ட்டாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் பெட்டர் அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சில நிம்மதி இல்லாத போக்குகள் அப்படிங்கிறது இருக்கும் வாக்கு அது அந்த இடத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால வாக்கில் அதாவது தெளிவு இருக்க வேண்டும் தேவையில்லாத கிட்ட பேசி பிரச்சனைகளை உருவாக்கறாதிங்க நீங்கள் என்ன பேசினாலும் இந்த காலகட்டத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அதனால் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது அதனால் முடிந்த வரைக்கும் அதை தவிர்க்கிறது பேச தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது உங்களை நீங்கள் அலோனாக கொஞ்சம் வச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கப்படும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல பார்க்கும்போது ருணு ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்க்கறாரு அப்படின்னா நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால இந்த நோய் விஷயத்தில் ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் எடுத்துக்கிறது எதிரிகள் விஷயம் மறைமுக எதிரிகள் இருக்கிறாங்களான்னா நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா அதனால தெய்வ வழிபாடை பண்ணிக்கோங்க அதனால உங்களுடைய எதிரிகிட்டிருந்தும் உங்கள்கிட்ட காப்பாற்றக்கூடிய விஷயங்களும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுனால உங்களுடைய செலவுகளை சிக்கனமாக பயன்படுத்துறதும் அப்படிங்கிறது இருக்கும் பன்னெண்டாம் இடத்த ஒம்பது ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறது பாக்கியத்தையும் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அப்போ தாய் தந்தை வழி உறவுல ஒரு சில விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறதுனால பாக்கியத்தையும் கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப உஷாராக இந்த மூணு பாயிண்டெல்லாம் ரொம்ப உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் வரவுக்கு மீறிய செலவுகள் அப்படிங்கிறது அப்புறம் ஜென்ம சனியில் மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொண்டு வந்துவிடும் அதனால் இந்த சனி இப்படிப்பட்ட பலன்களை இந்த மூணு இந்த த்ரீ இயர்ஸும் ரொம்ப ஜாகிரதையாக மேஷ ராசிக்காரங்க இருக்கணும் அடுத்தது ராகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பன்னெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது கேது ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது யோகமா அப்படின்னு கேட்டால் ராகு பதினோராம் இடத்துக்கு பிரம்மாண்ட ஒரு லாபத்தை கொடுக்கும் ஆனால் செலவு சனி கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால வரவுக்கு தகுந்த செலவுகளை நீங்கள் செய்திருக்கணும் தேவைப்பட்டால் மட்டுமே செலவு பண்ணு அதுதான் ஒரு விஷயம் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னால் ராகு பதினோராம் இடத்துல வரும்போது வெளிநாட்டு தொடர்புடைய பணங்கள் அதிகமாக கிடைக்கப்பெறும் கேது ஆறாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல புத்திர தடை ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ புத்திர தடை இல்லாமல் இருக்கும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் அதனால குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க நல்ல விஷயங்கள் நடக்கும் அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு அப்படிங்கிறவர் ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு வரும்போது உங்கள் தைரியஸ்தானத்தையும் வீரியஸ்தானத்தையும் பார்க்குறது மிகப்பெரிய விசேஷமாக இருந்தாலும் மூணாம் இடத்துக்கு மறைவு குரு அப்படிங்கறது பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் கொடுக்கும் ஆனால் பார்வை பலத்தால் அந்த பிரச்சனைகள் விலக்கி வைக்கணும்ன்ற பிரபட்சத்தில் விலக்கி வைக்குன்ற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கறார் மூணாம் இடத்துல இருந்து அப்போ கலத்திரம் இதுவரையும் திருமணம் ஆகாதவங்க லேட் மேரேஜ் பண்ணவங்க டிவோர்ஸ் ஆகி எனக்கு இன்னொரு வாழ்க்கை இல்லையே அப்படிங்கிறவங்களுக்குலாம் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பாக்கியதை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் குரு பார்க்கறதுனால வெளிநாடு தொடர்பு வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மாட்டு மாட்டுப்பாலயத்தினார் வந்த பிரச்சனைகளை எல்லாமே போகும் ஒன்பதாம் இடத்து பாக்கியத்தை பார்க்கும்போது பார்க்கும் உயரங்களை மிகப்பெரிய தொடுவீங்க பதினோராம் இடத்து குருவை பார்க்கும் போது மிகப்பெரிய லாபத்தையும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுப்பார் பொதுவாகவே அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தான் உங்கள் வாழ்க்கையோட புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய முதல் ஸ்டிப்பிங் ஸ்டோனாக இருக்கும் இப்போ வருமானம் அதிகமாக இருக்கும் செலவுகள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ரெண்டாயிரத்தி ஏழில் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார் ராகுவும் பதினோராம் இடத்துலையும் கேது ஐந்தாம் இடத்துலையும் இருக்கார் ஆனால் குரு மட்டும் மூணாம் இடத்துல அந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது மாறிடுவார் அந்த நாலாம் இடத்துல மாறும்போது என்ன பார்வை பலன் இருக்குது அப்படின்னா எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களை பார்க்கும்போது அசிங்கம் அவமானம் எல்லாம் வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அசிங்கம் சம்பந்தமான அருளா பட்டவங்களாம் இப்ப தெளிந்து ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் உங்க மனைவி வழியில சொத்துக்கள் வராது கூடியதாக விஷயங்களும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்கும் போது பத்தாம் இடத்தை பார்க்கும் போது தொழில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் போது விரயத்தை அதிக அளவுல கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த சனி பன்னெண்டாம் இடத்திலே இருப்பார் அதுக்கப்புறம் தான் ஜென்மத் சனியாக மாறுவார் அப்புறம் ராகு பத்தாம் இடத்துலையும் கேது நாலாம் இடத்துலேயும் குரு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார் இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா சனி இருந்து இப்போ ஜென்மத்துக்கு வரதுனால இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய விஷயங்களெல்லாம் வச்சுக்கணும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையும் கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்கணும் ராகு பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரத்தில் எந்த ஆனால் ஒரு சர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நன்மையான பலன் பிரம்மாண்டமான ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் உங்கள் கை கேட்டின மாதிரி ஒரு கைக்கு அடக்கமான ஒரு தொழிலை பண்ணுங்கள் நிறைய செலவு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அது மிகப்பெரிய கெடுதலில் கொடுக்குறோம் கேது நாலாம் இடத்துல இருக்கும்போது வீடு மனை யோகம் அப்படிங்கிறதுலலாம் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் அதையும் நீங்கள் சரியாக பண்ணுங்க ஆனால் குரு நாலாம் இடத்துலருந்தான் பஞ்சமஸ்தானத்துக்கு வரும்போது தன்னுடைய மு ஐந்து ஏழு ஒன்பதாம் பறவையில் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ஒன்றாம் இடத்தையும் பார்க்கும்போது பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுடைய ராசிக்கரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் அது பார்க்குறது மிக மெரி நல்ல பலன் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களை காப்பாற்றுவோம் அடுத்தது திசா புத்தி ரீதியாக எப்படி நீங்கள் இருக்கணும் அப்படின்னா பொதுவாகவே கேது திசையிலேருந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும் அப்புறம் பரணி சுக்கிரன் அப்புறம் உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க சூரியனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு எல்லாம் அப்படின்னா பொதுவாக கேது திசை இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு கேது திசை இல்லைன்னா பிரச்சனை இல்லை இந்த மூணு நட்சத்திரக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் கேது திசை இருக்கிறவங்க புத்திரம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் புத்திரக்காரங்களுக்கு இருக்கும் புத்திரால் தொல்லைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும் டாக்டர் செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த கேது திசையில் குழந்தை பிறக்கும் போது அடுத்தது சுக்கிர திசை சுக்கிர திசையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது திசை அவ்வளோ வேலை செய்யாது ஏன் கேட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷமும் திசை அப்படிங்கிறது மாற்றுப்பாலினத்தினரோட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது லவ் மேரேஜ் போன்ற எல்லாம் மாட்டாமல் வெளியில் வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் அடுத்தது சூரிய திசை சூரிய திசையும் ஏழரை சனிக்கு ஆகாத ஒரு திசை ஸோ சந்திர திசையும் செவ்வாய் திசையும் இந்த மூணு திசையும் கண்டிப்பாக உங்களுடைய மேஷ ராசிக்காரங்களுக்கு சந்திச்சே ஆவிங்க இந்த சூரிய சந்திர செவ்வா திசையும் இந்த ஏழரை சனிக்கு மிக ஆகாத திசை அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தில் சூரிய திசையாக இருந்தாங்கன்னா அரசாங்க வழியில் ரொம்ப தொந்தரவு ஏற்படலாம் டாக்குமெண்ட் பிரச்சனைகள் அதிகமாகும் சூரிய திசையில் உங்களுடைய ஜாதகத்தில் திசா நல்ல சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே நல்ல விஷயங்கள் இருக்குது அதுக்கு விதிவிலக்கு இருக்குது சந்திர செவ்வா திசை பொதுவாகவே நன்மையை தராது அடுத்தது ராகு திசை அப்படிங்கும்போது ஏப்ரல் வரைக்கும் கவனமாக இருக்கணும் அதன் பிறகு உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்கறதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஒரு தொழிலை நல்ல முறையாக கொண்டு போகிறதுக்கும் இந்த ராகு திசை பயன்படும் பயன்படும் அடுத்தது குரு திசை மேக்கு பிறகு புது முயற்சிக்கலன்னா நன்மை ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடு மனை யோகம் வாங்கக்கூடியதாகவும் வண்டி வா வாங்கக்கூடியதாகவும் அமையும் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு நல்ல சுபிட்சமான அனுகிரகம் குலதெய்வ அனுகிரகமும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களும் நிறைய சொத்து சுகம் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்ல பயன்பெறக்கூடியதாகவும் ஐந்தாம் இடத்துல இரு வர்றது அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் குழந்தைகளால் பெருமை குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது சனி திசை கிடக்கிறவங்க மட்டுமே ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய திசைன்னு சொல்லலாம் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மூணு வருஷமும் இருக்க போகிறார் அப்படிங்கிறதுனால விரைய சனி அப்படின்னா தன குடும்ப வாக்கு நோய் எதிரி கடன் பாக்கியத்தில் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம் இந்த சனி திசையில் இருக்கவங்க மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆஞ்சநியர் வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த மூணு வருஷமும் மிகப்பெரிய சுபிஷமான பலன்கள் காத்திருக்கிறது ராசிக்காரங்க பொதுவாகவே முருக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தீவிரமான முருக வழிபாடுகள் நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா திருச்செந்தூர் பழமுதிர்ச்சோலை போன்ற முருகன் அந்த முருக திருக்கோயிலுக்கு மட்டும் சென்றுவாருங்க மற்ற திருக்கோயிலுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல இந்த சாந்தமான ஒரு முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகிறது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையிலேருந்து அது மீட்டு வரும் ராகு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு தான் வர வராரு குரு அப்படிங்கும் போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோயிலுக்கு போகிறது சனிக்கிழமை அன்னதானம் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் பண்ணிக்கோங்க அடிக்கடி குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க குலதெய்வம் தான் இந்த காலகட்டத்தில் உங்களை கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை சனி திசையை கடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக உடல்நிலையிலும் மனநிலையிலும் உடம்புக்கு எது தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சு நல்ல உடம்ப வச்சுக்கோங்க மனதில் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க அதுதான் முதல் விஷயமாக பார்க்கப்படுகிறது இந்த மேஷராசிக்காரங்க இந்த மூன்று வருடங்களும் உங்களுக்கு சுபிட்சமாக அமை அமைய அனைவருக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் மன நிம்மதியும் தைரியமும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று வாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன் ஓம் நமஷ் நாராயணனே துணை நன்றி நன்றி